Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி, அற்புதமான வாழ்வருளும் அன்னதானம். இந்த அன்னதானம் எங்கே செய்தால் சிறப்பு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வோட ஒரு முக்கியமான கருத்து. ஷீரடியில் ஏன் அன்னதானம் செய்ய வேண்டும் அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம். அதை எப்படி முறைப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் எழலாம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு அருமையான பதிலை கொடுக்கக்கூடிய வீடியோ தான் இந்த அருமையான சிறப்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்வை இனிஷியேட் பண்ணியிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா சாய் மகிமா அன்ன சேவா. அவங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. பௌர்ணமி பூஜை பண்ணுறாங்க, ஆத்மசாந்தி பூஜை பண்ணுறாங்க, இந்த மாதிரி பர்த்டேஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, அன்னதானங்கள், ஆஃப்னேஜில் அன்னதானங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஸோ அதனால தான் இந்த நிகழ்வை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதோட முக்கியமான சாராம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் ஏன் அன்னதானம் செய்ய வேண்டும்? பாபாவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் அன்னதானம். ஸோ அந்த விஷயத்தை நம்ம ஷீரடியில் பண்ணும்போது மிக சிறப்பு நமக்கு கிடைக்கிது. அன்னதானம் எங்கே வேணால் பண்ணலாம் இல்லைங்களா? நம்ம உலகத்தின் எல்லா குடியிலையும் நம்ம இருக்கோம். நான் சென்னையில் இருக்கேன், நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, நீங்கள் ஃப்ரான்ஸில் இருக்கீங்க, நீங்கள் லண்டனில் இருக்கீங்க, அமெரிக்காவில் இருக்கீங்க, இப்படி எங்கெங்கே இருந்தாலும் அங்கங்கே அன்னதானம் பண்ணலாம். அதெல்லாம் சிறப்பாகுமான்னு கேட்டால் இல்லை. ஷீரடியில் வழங்குகின்ற அன்னதானம் சிறப்பான அன்னதானம். எதற்காக அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு புண்ணிய பூமி. அந்த புண்ணிய பூமியில் அன்னதானம் செய்யும்போது பாபாவின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிது. அங்கே என்னென்ன நிகழ்வுகள் செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஹாஃப்னேஜில் கொண்டு போய் கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஸ்பெஷல் சைல்ட்ஸ் இருக்கிற ஆஃப்னேஜில் போய் இந்த அன்னதானங்கள் வழங்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, கண்டோபா மந்திர் பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நோயாளிகளும் சரி, அவங்க அட்டண்டர்ஸும் சரி, இந்த அன்னதானத்தில் பங்கேற்கிறார்கள். இது மட்டும்தானான்னு கேட்டால் இல்லை. ஒரு செங்கல் சூளை இருக்குது ஷீரடி பக்கத்தில். அங்கே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் இருக்காங்க. அவங்களுடைய குடும்பம் எல்லாம் அங்கே தான் இருக்குது. இவங்க அன்னதானம் செய்யும்போது டைரெக்டாக அங்கே கொண்டு போய் வச்சு கொடுக்குறாங்க. அப்போது பாபாவோட கான்செப்டே என்ன? பசித்த ஒருவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும் இல்லைங்களா? அதுதான் அன்னதானம். நல்லா சாப்பிட்டு இருக்கிறவருக்கு நம்ம சாப்பாடு போடுறது பேர் அன்னதானம் கிடையாது. உண்மையிலேயே பசியால் வாடுகின்ற ஒருத்தருக்கு கொடுக்கறது தான் அன்னதானம். அந்த வகையில் இந்த அன்னதானம் ஷீரடியில் செய்யும்போது அது பாபாவின் அருளுக்கு டைரெக்டாக பாத்திரமாகுது இல்லைங்களா? என்ன இன்னைக்கு அன்னதானம் பண்ணலாம், எப்படி முறைப்படி செய்ய வேண்டும், இந்த ரெண்டு விஷயங்கள் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னைக்கு அன்னதானம் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பிறந்த நாள், வருடத்திற்கு ஒரு முறை வரும். அந்த பிறந்த நாளை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணலாம். நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாம் லிஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு பத்து பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து மாதங்கள் நமக்கு வருது. ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரி மாதங்கள் வரும்போது மாதத்திற்கு ஒரு நாள் பிரமாதமாக அந்த அன்னதானத்தை நம்ம அண்டர்டேக் பண்ணி செய்யலாம். அடுத்து நம்முடைய வெட்டிங் டேட், அதாவது திருமண நாள், அதை அருமையாக செலிப்ரேட் பண்ணலாம். அப்புறம் நம்முடைய முன்னோர்களின் நினைவு தினம், அதை பிரமாதமாக செலிப்ரேட் பண்ணலாம். இந்த முன்னோர்களின் நினைவு தினம்னு வரும்போது சாய் மகிமா ஒரு அருமையான நிகழ்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கே. நான் எதற்காக மீண்டும் மீண்டும் சாய் மகிமா சாய் மகிமான்னு சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் ப்ராப்பராக பண்ணுறாங்க. பிரசாதம் அனுப்பி வைக்கிறதும் சரி, அந்த பூஜைகள் ஸ்ரத்தையோடு செய்கிறதும் சரி. இப்போ இந்த பௌர்ணமி பூஜையெல்லாம் நம்ம சேனல்லேயே நம்ம போட்டோம். நம்ம பிரமாதமாக வேத விற்பனர்களை வைத்து மகாலட்சுமி மந்திரில் பிரமாதமாக பண்ணாங்க. ஒரு அருமையான அன்னதானமும் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ரத்தையாக செய்யும்போது நம்ம எந்த காரியத்திற்காக இந்த பூஜையை செய்தோமோ, எந்த காரியத்திற்காக இந்த அன்னதானத்தை செய்தோமோ அது ப்ராப்பராக போய் சேருதுங்கிறது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் அவங்க செய்கிற ஒரு அருமையான விஷயம், இன்னொரு விஷயம் ஆத்மசாந்தி பூஜை. நான் நம்மக்கிட்ட பேசுகிற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கு நான் கேட்குறது, பித்ருக்கள் பூஜை பண்ணுறீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன் எல்லாரையுமே. ஏன்னா தொடர் துன்பங்கள், தொடர் தோல்விகள், தொடர் துயரங்கள் உங்களை துரத்தும் போது இந்த பித்ரு சாபங்கள் நம்மை துரத்தும். அப்போ அதுக்கு ஆத்ம சாந்தி பூஜை செய்கிறது மிக சிறப்பு. பிரமாதமாக பண்ணுறாங்க. வஸ்திர தானம், அன்னதானம் எல்லாமே செய்கிறாங்க. பள்ளிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, பேனா பென்சில்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் கூட நம்ம செய்யலாம். நம்ம எல்லாமே இந்த தானங்களில் வந்துடும். ஆனால் இது எல்லா தானங்களிலும் சிறந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா அன்னதானம் தான். அன்னதானம் மட்டும்தான் ஒருத்தர் போதும்னு சொல்ல முடியும். என்னால் இவ்வளோ சாப்பிட முடியும்னா அவ்வளோதான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே ஒரு பருக்க கூட என் வயிறு வாங்காது. அப்போ போதும் போதும் போது அதை வாழ்த்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சேர்ந்துடும். அதற்காகத்தான் அன்னதானம் சிறப்புங்கிறோம். பாபாவும் அதுதான் சொல்கிறார், எந்த ஒரு உயிரினத்திற்கும் நீ உணவு கொடுத்தேன்னா அது என்கிட்ட வந்து சேர்ந்துருங்கிறார். அந்த அருமையான ஒரு சேவையும் சாய் மகிமா பண்ணுறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், கோசாலையில் இருக்கும் பசுக்களுக்கு புற்கள் வாங்கி கொடுக்குறாங்க, பழங்கள் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த தானங்களும் நம்ம செய்யலாம், அதிலே நம்ம பங்கேற்கலாம். இப்படி பலதரப்பட்ட தானங்கள் ஷீரடியில் செய்ய முடியும் நம்மளால். இதெல்லாம் முறைப்படி செய்கிறாங்களான்னு கேட்டால் கரெக்ட். நம்ம அன்னதானம்ங்கிறது ஏதோ ஹோட்டலில் வாங்கி கொடுத்தா கூட அன்னதானம் தான். ஆனால் அது ப்ராப்பராக பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது நமக்கு. ஆனால் சாய் மகிமா என்ன பண்ணுறாங்க, பிரமாதமாக அவங்களே அண்டர்டேக் பண்ணி அவங்களே நல்ல குவாலிட்டி சாமான் வாங்கி பிரமாதமாக அந்த அன்னதானத்தை ரெடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பன்னெண்டு மணிக்கு பாபாவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பூஜையை செய்து விட்டு தான் அவர்கள் இந்த அன்னதானத்தை தொடங்குகிறார்கள். அதற்காகத்தான் சாய் மகிமாவுக்கு மூணு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். காலையில் ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏன்னா காலையிலேருந்து இந்த ப்ரிப்பரேஷன்ஸ் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த ஆத்மசாந்தி பூஜையாக இருந்தால் அந்த ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் அன்னதானம் செய்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, இது எல்லாம் ப்ராப்பராக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக நடக்கிற ஒருத்தர் மூலமாக நம்ம செய்யும்போது நம்ம எதற்காக செய்கிறோமோ அந்த பர்பஸ் ஃபுல்லாக சால்வ் ஆகுது. நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெளிவாக நினைவுபடுத்துகிறேன். நம்முடைய பிறந்த நாள், நம்முடைய வெட்டிங் டேட், நம்முடைய முன்னோர்களின் நினைவு நாள், அவர்களுடைய பிறந்த நாள், இப்படி எதற்கு வேண்டுமானாலும் நம்ம அன்னதானம் பண்ணலாம். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் சாய் மகிமா அன்ன சேவா நம்பர், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டிங்கன்னா பிரமாதமாக ஏற்பாடு பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க இல்லைங்களா? லாஸ்ட் மினிட்ல அந்த ஹரிபரியில் சொல்ல வேண்டாம். நன்றாக நினைவு வைத்துக்கொண்டு முன்னாடியே பிளான் பண்ணி நம்முடைய குழந்தைகளின் பிறந்த நாளும் சரி, நம்முடைய பிறந்த நாளும் சரி, நம்முடைய வெட்டிங் டேட்டாக இருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்களின் நினைவு தினமாக இருந்தாலும் சரி, ஆத்ம சாந்தி பூஜையாக இருந்தாலும் சரி, இல்லை கோஷாலைக்கு நம்ம செய்கிறோன்னு முடிவு பண்ணாலும் சரி, இது எல்லாத்தையும் முன்னாடியே பிளான் பண்ணி அவங்கள்ட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க ப்ராப்பராக முறைப்படி பிரமாதமாக செய்கிறாங்க. அதுவும் ஷீரடியில் செய்கிறாங்க. ஷீரடி காசிக்கு நிகரான ஒரு இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு மாபெரும் மகான் அங்கே கோயில் கொண்டிருக்கிறார். அந்த அற்புதமான இடத்துல நம்முடைய அன்னதானமும் சரி, நம்முடைய ஆத்மசாந்தி பூஜையும் சரி, நம்முடைய கோசாலை தானமும் சரி, இதெல்லாம் செய்தோம்னா நமக்கு பலன்கள் ஏராளம் அப்படிங்கிறது ஐதீகம். அன்னதானம் செய்யும்போது நம்முடைய வாழ்வு வளமாகுங்கிறது ஐதீகம். ஸோ இதெல்லாம் நினைவில் கொண்டு பிரமாதமாக இந்த அன்னதானத்தில் நம்ம எல்லோரும் பங்கேற்க வேண்டும். நான் சொன்னதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்முடைய பிறந்த நாளை எங்கேயோ போய் செலிப்ரேட் பண்ணுறதை விட நம்முடைய பெயரை சொல்லி ஷீரடியில் செலிப்ரேட் பண்ணுறாங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. சரி, அந்த நாளில் நம்ம ஷீரடியில் இருந்தோம்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கைகளாலேயே நம்ம அன்னதானம் செய்யலாம். அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கேக் கொடுக்கலாம் இல்லைங்களா? அந்த கோசாலையில் போய் நம்முடைய பழங்களை அந்த பசுமாடுகளுக்கு கொடுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம நம்ம கைகளாலேயே செய்யலாம். ஸோ அதனால் இந்த அருமையான ஷீரடியில் அன்னதானம் அப்படிங்கிற இந்த அருமையான நிகழ்வில் நம்ம எல்லோரும் பங்கேற்று பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம். ஷிரடி மண்ணில் சாய் பாபா அருளோடும் சாயி மகிமா அன்ன சேவா துணையோடும். ஷிரடி மண்ணில் சாய் பாபா அருளோடும் சாயி மகிமா அன்ன சேவா துணையோடும். செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம். அன்னதானம் செய்யுங்கள், சாயி நாமம் கூறுங்கள், சாயி மகிமா அன்ன சேவை கலந்து கொள்ள வாருங்கள். அன்னதானம் செய்யுங்கள், சாயி நாமம் கூறுங்கள், சாயி மகிமா அன்ன சேவை கலந்து கொள்ள வாருங்கள். தன்னலமில்லா அன்னதானம், தானத்தில் சிறந்த அன்னதானம். தன்னலமில்லா அன்னதானம், தானத்தில் சிறந்த அன்னதானம். இந்த உன்னத நோக்கமே உயர்வென கொண்டு உழைக்குது சாய் மகிமா அன்ன சேவை என்று. உன்னத நோக்கமே உயர்வென கொண்டு உழைக்குது சாய் மகிமா அன்ன சேவா என்று. பக்தருக்கு அருளும் ஸ்ரீ ஷீரடி சாய், பசிப்பிணி தீர்ப்பார் துவாரகமாயிதனிலே. பக்தருக்கு அருளும் ஸ்ரீ ஷீரடி சாய், பசிப்பிணி தீர்ப்பார் துவாரகமாயிதனிலே. சாய் மகிமா அன்ன சேவா சேவையை செய்து வெகு ஜோரா. சாய் மகிமா அன்ன சேவா இந்த சேவையை செய்து வெகு ஜோரா. அன்னதானம் செய்யுங்கள், சாய் நாமம் கூறுங்கள், சாய் மகிமா அன்ன சேவை கலந்து கொள்ள வாருங்கள். அன்னதானம் செய்யுங்கள், சாய் நாமம் கூறுங்கள், சாய் மகிமா அன்ன சேவை கலந்து கொள்ள வாருங்கள். செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம். வயிறார உண்டோர் வாழ்த்திடும் போது மனச்சுமை நீங்கி நிம்மதி காணும். வயிறார உண்டோர் வாழ்த்திடும் போது மனச்சுமை நீங்கி நிம்மதி காணும். ஏழேழு ஜென்மத்து பாவங்கள் தீரும், என்றென்றும் விரும்பிடும் செல்வங்கள் சேரும். ஏழேழு ஜென்மத்து பாவங்கள் தீரும், என்றென்றும் விரும்பிடும் செல்வங்கள் சேரும். பணம் பொருள் கையில் கொடுத்தாலுமே, பட்டாடைகள் பலவும் அளித்தாலுமே, பணம் பொருள் கையில் கொடுத்தாலுமே, பட்டாடைகள் பலவும் அளித்தாலுமே, பசித்திடும் வயிற்றுக்கு உணவு தராமல் பலன்கள் ஏதும் விளையாது. பசித்திடும் வயிற்றுக்கு உணவு தராமல் பலன்கள் ஏதும் விளையாது. அதனால் செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம். ஷிரடி மண்ணில் சாயி பாபா அருளோடும், சாயி மகிமா அன்ன சேவா துணையோடும், ஷிரடி மண்ணில் சாயி பாபா அருளோடும், சாயி மகிமா அன்ன சேவா துணையோடும், செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம், செய்வோம் செய்வோம் அன்னதானம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram T V. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram T V ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.